வணக்கம். Neruppu Thamizhan. தமிழகத்தில் அரசியலினுடைய நிலவரம் உச்சக்கட்டத்தை எட்டியிருக்கின்றது. இந்த சூழலில் ஐயா கமல்ஹாசன் மக்கள் நீதி மையமாகவும், ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் ஏதோ ஒரு கட்சியில் உருவெடுப்பதாகவும் தொடர்ந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் மிகப்பெரிய உச்சகட்டத்தை அடையக்கூடிய ஒரு நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றது. இன்றைய காலகட்டங்களில் அதிமுக திமுக என்கின்ற இரு கட்சிகள் தான் இருமுனை போட்டியில் மிக தீவிரமாக இருக்கும். இதில் அதிமுக இதில் திமுக வெல்ல வெல்லக்கூடிய வாய்ப்புகள் எம்முடைய கருத்து கணிப்பில் அதிகம். அது என்ன என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் தேர்தல் காலகட்டங்களில். இருப்பினும் அதிமுக மற்றும் இதர கட்சிகள் தொடர்ந்து இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றன. இவைகளில் கமல் ரஜினியுடைய வருகை ஒரு சில தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழல் மிக முக்கியமாக இருக்கும். இதில் நாம் தமிழர் கட்சிகளினுடைய வாக்கு வங்கிகளினுடைய எண்ணிக்கை சரியக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படக்கூடும். எவை எதையுமே நாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதை இளைய தலைமுறைகள் உணர வேண்டும். அது மட்டுமல்ல, பழைய நிறைய இளைஞர்களினுடைய ஒரு இன்றைக்கு ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் இன்றைக்கு அறுபது சதவீதம் ஆதரவு என்றால் நாற்பது சதவீதம் இன்றைக்கு ஒரு எதிர்க்கும் தன்மையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த அறுபது சதவீதம் ஆதரவும் நாற்பது சதவீதம் எதிர்ப்பு தன்மையும் கொண்ட அண்ணன் சீமான் இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியில் இருந்து வெளியேறுகளாக இருக்கட்டும், அல்லது நாம் தமிழர் கட்சியில் இருந்து வெளியேறி வேறொரு கட்சிகளுக்கு செல்லாமல் இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், அல்லது கல்யாண் போன்றவர்கள் இன்றைக்கு அதிமுக கட்சியில் சேர்ந்து விட்டார்கள். நம்ம இதையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் நான் அனைத்து இளைய தலைமுறைகளுக்கும் குறிப்பிடக்கூடிய ஒன்றே ஒன்றுதான். இன்றைக்கு நாம் செய்ய வேண்டியவை தமிழர்களினுடைய நலன் காக்க வேண்டும். தமிழர்களில் தமிழ் தமிழகத்தில் தாய்மொழியை முன்னெடுக்க வேண்டும். தமிழகத்தில் தாய்மொழி கல்வியை நாம் கட்டாயமாக்கப்பட வேண்டும். இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் தமிழர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். தமிழகத்தில் தமிழர்களினுடைய நிலை உயர்த்தப்பட வேண்டும். இவைகள் ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு தமிழர்களுடைய எதிர்காலத்தை முன்னெடுக்க வேண்டும் என்றால் அதற்கு நாம் தமிழர் கட்சி போன்ற கொள்கைகளுடைய கட்சிகளைத்தான் நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். உதாரணமாக குறிப்பிடும்போது ரஜினிக்கு என்ன கொள்கை இருக்கு? ஒரு கொள்கையும் கிடையாது. அதே போல இன்றைக்கு மையம் என்கின்ற ஒரு கட்சி வந்து கொண்டிருக்கின்றது. ஐயா கமல்ஹாசன் அவர்களுக்கு எழுபது வயதிற்கு பிறகுதான் இன்றைக்கு தமிழகத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு ஒரு அவருக்கு ஒரு ஆர்வம் வந்திருக்கு. இருந்தாலும் அந்த ஆர்வத்தை நம்ம பாராட்டுவோம். அவர் களத்தில் இறங்கட்டும், அதை பற்றிய கவலை எங்களுக்கு ஒன்றுமில்லை. ஆனால் இங்கே தமிழர் தமிழர்களை பொறுத்தவரையில் நாம் அனைவரும் முழுமையாக இன்றைக்கு சீமானவர்களை எதிர்ங்க, சீமானவர்களை வந்து பிடிக்கலையா தூக்கி குப்பையில போடுங்க, தேவையே இல்லை. சீமானை விட நீங்க பெரிய ஆளு, சீமானை விட நீங்க சிந்தனையில பெரிய ஆளு, நீங்க விட சீமானுடைய சீமானை விட நீங்க எண்ணத்தில் பெரிய நபர் என்று நீங்கள் உங்களை நினைத்துக் கொள்ளுங்கள். அதுல தவறே கிடையாது. யாரும் நம்ம யாரையும் அரவணைத்தோ அல்லது யாரும் யாருக்கிட்டையும் அடங்கி போகணும், இல்லை அவரு தான் உயர்ந்தவர் நம்ம அடிமையா இருக்கணும், அந்த நிலைகள் நமக்கு தேவையில்லை. நாம் எடுக்கக்கூடிய எந்த ஒரு விடயத்தையும் நாம முன்னெடுப்போம்.
இதில் எவராக இருப்பினும் நாம் அந்த தவறு தவறை தட்டி கேட்போம். யாராக இருந்தாலும் அந்த தவறை தட்டி கேட்போம். அது அது அதில் மிக முக்கியமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகளினுடைய புரட்சிகரம். இன்றைக்கு தமிழ் தேசியம் ஒன்றுதான் இந்த உலகத்தை இன்றைக்கு ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்றது. உலகம் முழுவதும் ஆஸ்திரேலியாவாக இருக்கட்டும், கனடாவாக இருக்கட்டும், அமெரிக்காவாக இருக்கட்டும், ஐரோப்பா கண்டங்களாக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய ஆசிய கண்டங்களாக இருக்கட்டும், இன்றைக்கு தமிழ் தேசியம் என்று வருகின்ற போது இன்றைய இளைய தலைமுறைகள் புரட்சிகரமான இளைய தலைமுறைகளாக இன்றைக்கு வீறிட்டு எழுந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். இவைகளுக்கெல்லாம் இன்றைக்கு ஒரு ஆலமரமாக திகழ்ந்து கொண்டிருப்பவர் அண்ணன் சீமான் என்பதில் மாற்று கருத்து அல்ல. ஆனால் அவரை மட்டுமே நாம் நம்பி இருக்க வேண்டும். அவர்தான் தமிழ் தேசியத்தினுடைய ஒரு அங்கு அடையாளம் என்பதெல்லாம் நாம் இனிவரும் காலங்களில் நினைக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் இல்லை என்பதுதான். இன்றைக்கு நாம ஒரு ஆசிரியர் நமக்கு பாடம் சொல்லி கொடுக்கிறாரு. பாடம் சொல்லி கொடுக்கின்ற போது அந்த ஆசிரியரிடமிருந்து அந்த பாடங்களை கற்றுக்கொண்டு நாம் வல்லவனாக மாற வேண்டும். இதுதான் நம்மளினுடைய க நம் நம்மளினுடைய எதிர்காலமாக இருக்க வேண்டும். அவ்வாறு சீமானவர்களிடமிருந்தோ அல்லது சீமானினுடைய ஒரு சில காணொலிகளின் மூலமாக நாம் தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கொண்டாலோ அல்லது தமிழ் தேசியை கற்றுக்கொண்டாலோ சீமானை மிஞ்சுகின்ற ஒரு நபர்களாக நாம் தமிழ் தேசியத்தில் முன்னெடுக்க வேண்டும். இதுதான் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு இளைய தலைமுறைகளினுடைய கடமையாக இருக்க வேண்டும். அதை விட்டுக்கொண்டு சீமான் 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 என்று சீமானுடைய பின்புறம் தெரிவது நமது வேலையாக இருக்கக்கூடாது. சீமானை பிடித்தால் வைத்துக் கொள்ளுங்கள், சீமானை பிடிக்கவில்லையா தூக்கி எறிந்து விடுங்கள், குப்பையில் கூட தூக்கி எறி எறிந்து விடுங்கள், அது தவறில்லை. ஆனால் நம்மளினுடைய சிந்தனைகள், நம்மளுடைய எண்ணம், நம்மளுடைய செயல்பாடு தமிழர்களுக்காக இருக்க வேண்டும். இன்றைக்கு சாதி என்று நம்ம பேசுகிறோம். எந்த ஒரு நம்மளுடைய புரட்சியாளர்களும் இன்றைக்கு நம்மளுடைய முன்னோர்களும் யாருமே இந்த சாதிக்கென்று யாருமே இங்கே போராடலை. இந்த நம்மளுடைய இனத்திற்காக போராடியவர்கள் தானே தவிர எவரும் இந்த சாதி தான் முக்கியம் அப்படின்னு யாருமே போராடலை. நாடார் தான் முக்கியம்னு போராடலை, கோனார் தான் முக்கியம்னு போராடலை, பிள்ளைமார் தான் முக்கியம்னு போராடலை. இப்படி யாரும் வந்து இந்த சாதி தான் வேணும்னு இங்கே தமிழகத்தில் யாருமே போராடலை. ஆனால் இவைகளை நாம இப்படி இருந்திருக்கலாம், அப்படி இருந்திருக்கலாம், இப்படி அப்படி என்று நாம இன்றைக்கு உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு உதாரணத்திற்கு குறிப்பிடுகின்ற போது கர்ம வீரர் காமராஜர் அனைவரும் கல்வி கற்க வேண்டும் தான் நினைத்தாரே தவிர இன்றைக்கு நாடார் என்கின்ற ஒரு சாதி சமூகம் மட்டும் கல்வி கற்க வேண்டும் என்று நினைக்கல. அதே போல இன்றைக்கு அண்ணாமலை செட்டியார் என்கின்ற அண்ணாமலை செட்டியார் என்கின்ற ஒருவர், இல்லை அழகப்பா யூனிவர்சிட்டி அழகப்பா செட்டியார் என்கின்ற ஒருவர், இவர்களெல்லாம் இன்றைக்கு செட்டியார் என்று குறிப்பிடக்கூடிய இவர்கள் கூட செட்டியார் சமூகம் மட்டும் படிக்க வேண்டும் என்று இவர்கள் இவர்கள் நினைக்கவும் இல்லை. இவர்கள் அந்த அவர்கள் அந்த பல்கலைக்கழகங்களை கட்டவும் இல்லை. பொதுவாக அனைத்து தரப்பினரும் படிக்க வேண்டும் என்பதுதான். இன்றைக்கு சிங்கம்புணரி பகுதிகளில் கூட அப்சா என்கின்ற ஒரு ஒரு கல்லூரி இருக்கு. சிங்கம்புணரிக்கு அருகில் இருக்கக்கூடிய திருப்பத்தூர்ல அப்சா ஆறுமுகம் பிள்ளை காலேஜ் என்று இருக்கு, அப்சா ஆறுமுகம் பிள்ளை பள்ளி என்று இருக்கு. அப்போ பிள்ளைமார் சமூகம் மட்டும்தான் அங்கே படிக்கணும், அவர்களுக்கு மட்டும்தான் அங்கே முதலிடம் என்பதெல்லாம் இல்லை. எல்லா சாதி சமயங்களும் படிக்கிறாங்க. நாம எல்லாருமே சாதிகள் என்பது இன்றைக்கு ஒரு குறுகிய காலகட்டங்கள் ஒரு நூறு முந்நூறு ஆண்டுகளுக்குள்ளதான் சாதி என்ற ஒரு கட்டமைப்புகளுக்குள்ள நாம சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றோம். நாம் சாதிகளால் உருவாக்கப்பட்டவர்கள் அல்ல.
நாம் ஒரு இனத்திற்காக, நாம் ஒரு இனமாக உருவாக்க, நாம் ஒரு இனமாக உருவானது தானே தவிர சாதி என்பது அல்ல. ஆனால் இந்த ஒரே ஒரு விடயத்தில் நாம் அனைவரும் பெருமைப்படக்கூடிய ஒரு ஒன்று இருக்கு. என்ன ஒரு பெருமைப்படக்கூடிய ஒரு விடயம்னா, சீமான் என்கின்ற ஒருவனுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை இங்கே சாதி என்கின்ற அனைத்தையும் தகர்த்து இருக்கு. இன்றைக்கு ஒவ்வொரு சாதி சங்க தலைவனும் எப்ப தேர்தல் வரும்னு காத்துக்கிட்டு இருக்கிறான். எப்ப தேர்தல் வரும், எவன் காலை நக்கி பிழைக்கலான்னு சொல்லி ஒவ்வொரு முறைகளும் அந்த சாதி சங்க தலைவர்கள் தேர்தல் வரப்போகுது, எங்களுக்கு ஏதாவது பார்த்து செய்யுங்க, என் சாதியும் சமூகத்தையும் உங்ககிட்ட அடமானம் வச்சிடறேன்னு சொல்லி ஒவ்வொரு சாதி சங்க தலைவனும் இன்றைக்கு ஒவ்வொருத்தனுடைய காலடியிலையும் படுத்து கிடக்கிறான். இன்றைக்கு நம்ம உதாரணத்திற்கு பார்க்கும்போது பாரதிய ஜனதா என்கின்ற ஒரு கட்சி பல சாதி சங்கங்களை இன்றைக்கு தாழ்த்தப்பட்ட சாதி சமூகமாக யாரெல்லாம் இன்றைக்கு அதிகமாக படிக்கல, எழுத படிக்க தெரியல, மலைக்குள்ள வாழ்றாங்க, காட்டுக்குள்ள வாழ்றாங்க, தினக்கூலிகளாக இருக்கிறாங்க, இப்படிப்பட்ட சாதி சங்கங்களை வந்து இன்றைக்கு தேர்ந்தெடுத்து உங்களுக்கெல்லாம் நாங்கள் அதை செய்ய போறோம், இதை செய்ய போறோம் என்று குறிப்பிட்டு இன்றைக்கு அவர்களை முன்னெடுத்திருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு முறைகளும் இன்றைக்கு தேர்தல் என்கின்ற ஒன்று வரு வருகின்ற போது ஒவ்வொரு சாதிகளும் தான் இங்கே குறிவைக்கப்படுகின்றது. ஆனால் இன்றைக்கு சீமான் என்கின்ற ஒருவனுடைய ஆளுமையால் இன்றைக்கு சாதி என்பது தகர் தகர்த்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு எத்தனையோ சாதிகள் தூள் தூளாக்கி இருக்கிறாங்க. இன்றைக்கு நாம் தமிழர் என்கின்ற ஒரு ஒரு கட்சியை நம்ம பார்க்கும்போது இன்றைக்கு அதற்குள் பல பல கருத்து வேறுபாடுகள் தோன்றிய வண்ணம் இருந்தாலும் இன்றைக்கு சாதி என்கின்ற ஒரு ஒரு முழுமையான ஒரு ஒரு அமைப்பை, ஒரு கட்டமைப்பை தகர்த்திருக்கு. இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்தவரையில் நம்ம அதிமுக கட்சியோ இல்லை திமுக கட்சியோ அல்லது இப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியோ அல்லது வருகின்ற கட்சிகளோ இன்றைக்கு ஒரு சில சாதிகளை சம்பந்தப்படுத்தி மட்டும்தான் இன்றைக்கு வந்து வேட்பாளர்கள் நியமிக்கப்படுறாங்க. இன்றைக்கு எல்லாமே நட நடைபெற்று கொண்டிருக்கு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய காலகட்டங்கள் இருக்கு. ஆனா இதுவரையில் இன்றைக்கு நாம் தமிழர் கட்சிகளினுடைய இந்த தேர்தல் காலகட்டங்கள், இந்த பத்தாண்டுகள் இருக்கக்கூடிய தேர்தல் தேர்தலினுடைய நிலவரங்கள் முற்றிலுமாக முடிந்த வரையில் அனைத்து சாதியினருக்கும் பகிர பகிரப்பட்டு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுவரையில் அங்க சாதி என்பது இல்லை. ஆகவே நான் என்னுடைய கருத்துக்களாக பதிவு செய்வது, இங்க எனக்கு சீமானை பிடிச்சிருக்கு, நான் கட்சியில இருக்கிறேன், எனக்கு சீமானை பிடிக்கல, கட்சியில இல்லை, இது நமக்கு முக்கியமே அல்ல. சீமான் என்கின்ற ஒரு ஒரு தனி ஒருவனுக்காக இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி என்பது இல்லை, அல்லது சீமான் என்கின்ற ஒருவருடைய சொந்த கட்சி நாம் தமிழர் கட்சி அல்ல. இந்த நாம் தமிழர் கட்சி என்பது இனத்திற்காக உருவாக்கப்பட்டது. அது சீமான் என்பவர் என்கின்ற ஒரு தனி மனிதனால் உருவாக்கப்படவில்லை. ஆகவே இளைய தலைமுறைகள் நாம் எந்த ஒரு காரணங்களில் நாம் யாரை எதிர்த்தாலும் சரி, எப்படி நின்றாலும் சரி, நாம் என்ற ஒரு என்ற ஒரு சிந்தனைகள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, தேர்தல் என்கின்ற ஒன்று வருகின்ற போது இன்றைக்கு நாம் தமிழர்களினுடைய தேசியத்தை நலன் நலனில் கருத்தியல் கொண்டு நாம் அனைவரும் முன்னிற்க வேண்டும் என்பதுதான். இன்றைக்கு இளைய தலைமுறைகளை இளைய தலைமுறைகளை இன்றைக்கு தமிழில் பேச வைத்து அழகு பார்ப்பவன் என்றால் அது சீமான் என்பதில் மாற்று கருத்தல்ல. ஒரு சாதி ஒரு சாதி சங்க தலைவன் என்ன செய்யறான்? அந்த சாதி சங்க தலைவன் மங்குனி மாதிரி உட்காந்துக்கிறான். மங்குனி மாதிரி உட்காந்துக்கிட்டு பலரையும் தூண்டி விட்டு, பல இளைஞர்களையும் தூண்டி விட்டு, நீ வெட்டுறா, நீ குத்துறா, அவன் கிட்டத்தட்ட ஒவ்வொருத்தவனும் சிறைச்சாலையிலேயே தங்களுடைய ஆயுள் காலங்களை கழிச்சிடுறான். அல்லது திருமணம் முடிச்சவன் திருமணம் முடிச்ச கையோடு அங்கே போயிடுறான். அங்கே போய் ஐந்து ஆண்டுகள் பத்து ஆண்டுகள் அவன் சிறைச்சாலையில் இருந்துட்டு வர்றான். அவனுடைய எதிர்காலம் வீணா போயிடுது. அப்போ இறுதி வரையில் அவனுடைய எதிர்காலங்கள் எப்படி போயிடுது? அவனுடைய இறுதி வரையில் இருக்கக்கூடிய அவனுடைய எதிர்காலங்கள் ஒட்டுமொத்தமாக அழிஞ்சு அவன் நாசமா போயிடுறான். தன்னுடைய தாத்தா, தன்னுடைய பாட்டனுக்கு பாட்டன், முப்பாட்டன் அனைவருமே தினக்கூலிகளாக வாழ்வாங்க. இவனும் துணை துணை தினக்கூலியாக தான் வாழ்வான். அதற்கு மிக முக்கியமான காரணம் அவனுக்கு சிந்தனை இல்லை. இன்றைக்கு சாதி என்கின்ற ஒன்று வருகின்ற போது அவன் குண்டுச்சட்டியில் குதிரை ஓட்டுவனாக மட்டும்தான் இருப்பான். சுத்தி சுத்தி அதுக்குள்ளதான் வருவானே தவிர அவனுக்கு சிந்தனையோ அவனுக்கு ஒரு ஒரு ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகள் இதெல்லாம் அவனுக்கு எதுவுமே வராது. ஏன் வராது அப்படின்னா அவனுக்கு மனதிற்குள் இருக்கக்கூடியது வெட்டு, குத்து, கொலை, கொள்ளை இது போன்ற விடயங்கள் தான் அவனுக்கு இருக்குமே தவிர அவனுக்கு. ஆனா இன்னைக்கு தமிழ் தேசியம் என்று வருகின்ற போது ஒவ்வொரு இளைய தலைமுறைகளும் எமது மண்ணை காக்க வேண்டும், எமது மண்ணிற்காக போராட வேண்டும், எமது தமிழினம் எழுந்திருக்க வேண்டும், இன்றைக்கு தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு வேண்டும், விவசாயத்தை முன்னெடுக்க வேண்டும், நீர்நிலைகளை முன்னெடுக்க வேண்டும் என்று தமிழ் தேசியம் என்கின்ற ஒரு ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்பட்டதற்கு பிறகுதான் இந்த இவ்வளவு விதமான சூழ்நிலைகள் நிகழ்ந்திருக்கின்றன என்பதை இளைய தலைமுறைகள் உணர வேண்டும். இந்த ஒரு உணர்வு, இந்த ஒரு புரிதல் இளைய தலைமுறைகளுக்கு வேண்டும். இதுல சீமான் நல்லவனா இருக்காரு, கெட்டவனா இருக்கிறாரு. இன்றைக்கு என்னை போன்று சீமானை எவனும் விமர்சித்திருக்க முடியாது இந்த இணையதளங்கள்ல. ஆனால் இதுவரையில அவரை தரக்குறைவான வார்த்தைகள் அல்ல, இல்ல நம்ம ஒரு அசிங்கமான ஒரு வார்த்தைகள் பயன்படுத்தி நம்ம இது வரைக்கும் பதிவு செய்யல. ஆனா ஆரோக்கியமான விமர்சனங்களில் நம்ம பல முறை நாம் தமிழர் கட்சி எதிர்த்து வீழ்த்தி இருக்கிறோம். தனி ஒருவனாகத்தான் நான் வீழ்த்தி இருக்கேன். ஆகவே இங்கே நாம் பார்க்கின்ற போது நாம் எந்த ஒரு நான் எந்த ஒரு காலகட்டங்களில் நாம் தமிழர் கட்சியை விமர்சனம் வைத்தாலும் சீமானவர்களை விமர்சனம் வைத்தாலும் ஆனால் ஒரு காலமும் எங்களினுடைய தேசியத்தை விட்டு கொடுக்க மாட்டேன். அதுதான் நம்மளுடைய பிறப்பும் நம்மளினுடைய வளர்ப்பும். ஆகவே இளைய தலைமுறைகள் நீங்க சீமானை பிடிச்சிருக்கு பிடிக்கல இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இனிவரும் காலகட்டங்களில் தமிழ் தேசியத்தை நாம் அனைவரும் முன்னெடுக்க வேண்டும். இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழர்களுடைய நிலையை பாருங்க. இன்றைக்கு தமிழர்கள் சாதிகளால் மதங்களால் பிரிக்கப்பட்டு இன்றைக்கு அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வு இருக்கு. ஆனா இன்றைக்கு நாம் தமிழர் என்று வருகின்ற போது இன்றைக்கு அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்படக்கூடிய நிலை இருக்கு. இதுல ஒரு சில கருத்து வேறுபாடுகள் முன்பின் இருக்கலாம். ஒரு சில பகுதிகளில் நாம் தமிழர் கட்சிகள்ல சாதிகள் இருக்கலாம், அல்லது இரு இருந்து கொண்டிருக்கலாம், அல்லது இல்லாமலும் இருக்கலாம். இது இங்கே அரசியல் என்று வருகின்ற போது ஐந்து விரல்களும் ஒன்றாக இருப்பதில்லை. இதில் ஒரு மா மாறுபட்ட ஐந்து விரல்களுக்கும் மாறுபட்ட தன்மை உண்டு. அதுபோல எதிர்காலங்கள் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும், எதிர்காலங்கள் நமக்கு ஒரு மிகப்பெரிய பாடத்தை க கற்றுக் கொடுக்கும் என்பதுதான் இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ள கொண்டு கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விடயம். இங்கே இளைய தலைமுறைகள் நாம் எவற்றில் இன்றைக்கு மிகப்பெரிய வளர்ச்சி அடைகின்றோம். ஒரு காலத்துல அதிகமான வெளிநாடுகளுக்கு பயணங்கள் செய்து கொண்டிருந்த போது எனக்கு தமிழ்ல எழுத தெரியாது. இதே மு முகநூல் தளங்களில் நான் தமிழ்ல எழுதினதில்லை. ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் நான் தமிழில் எழுதினதில்லை. ஆனா அதன் பிறகு இன்றைக்கு தமிழ் தேசியம் என்கின்ற ஒரு சிந்தனைகள் உருவாக்கப்பட்டதன் பிறகுதான் நூறு சதவீதம் முழுமையான தமிழ்ல நம்ம எழுதணும் என்று எனக்குள் எடு எடுக்கப்பட்ட முடிவு. நான் மட்டுமல்ல, பல இளைய தலை பல இளைஞ இளைய தலைமுறைகள். ஏன்னா நம்ம ஆங்கிலத்தில் வேகமாக எழுதிவிட்டு சென்று விடுவோம். தமிழில் நாம் எழுது எழுதுகின்ற போது அது மிகவும் கடினமான ஒரு ஒன்றாக இருந்த காலகட்டங்கள். ஆனால் தமிழ் தேசியம் என்கின்ற வரும்போது நம்மளுடைய சிந்தனைகள், நம்மளுடைய செயல்பாடுகள் எவ்வாறு மாறுகின்றன என்பதை நாம் அனைவரும் உணர வேண்டும். ஆகவே தமிழ் தேசியம் என்பதுதான். உதாரணத்திற்கு ஒரே ஒரு விடயங்களை சொல்லும்போது இன்றைக்கு திமுகவை எடுத்துக்கொள்வோம். திமுக எந்த எந்த ஒரு மாறுபட்ட கோணங்கள்ல எந்த ஒரு நிலைகளில் வேண்டுமானாலும் திமுக திமுக என்கின்ற ஒரு கட்சி கொள்கை இல்லை, மாறிடுவாங்க. அதிமுக என்கின்ற ஒரு கட்சி கொள்கை இல்லை, மாறிடுவாங்க. பாரதிய ஜனதா என்கின்ற ஒரு கட்சி கொள்கை இல்லை, மாறிடுவாங்க. தேமுதிக அந்த கட்சி, பாமக அந்த கட்சி, இந்த கட்சி, இவர்களுக்கெல்லாம் கொள்கை இல்லை, மாறிடுவாங்க. ஆனா நாம் தமிழர் என்கின்ற ஒரு கட்சி ஒரு கொள்கை இருக்கு. ஆனால் அந்த கொள்கை தமிழகத்தில் மட்டுமல்ல, அந்த கொள்கை ஈழத்திலிருந்து எடுத்து எடுத்து வந்த ஒரு கொள்கை. உதாரணத்திற்கு இன்றைக்கு ஒரு சாதி சங்க தலைவன் எடுத்துப்போம். சாதி சங்க தலைவன் ஒரு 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 அதாவது ஒரு தேர்தலின் போது திமுகவில் இருப்பான், இன்னொரு தேர்தலின் போது அதிமுகவில் இருப்பான். அதே அதுக்கு அதன் பிறகு இன்னொரு தேர்தல் வரும்போது பாரதிய ஜனதா கட்சியில் இருப்பான், இன்னொரு தேர்தல் வரும்போது மறுபடி திமுக கிட்ட போய் காலில் விழுவான். அப்போ சாதி சங்க தலைவன் என்ன செய்யறான், ஒட்டுமொத்தமா அந்த சமூகத்தை ஒட்டுமொத்தமாக அடகு வச்சு அவன் நடத்துறான். அவன் மட்டும் வசதியா வாழ்வான், அவனுக்கு நாலஞ்சு வீடு இருக்கும், வாகனங்கள் இருக்கும், அவனுக்கு நாலு பத்து அடியாள் இருப்பான், அவன் வாழ்ந்துட்டு இருப்பான். அந்த அடியாளுக்கு அவன் சோ நாய்க்கு சோறு போடுற மாதிரி சோறு போடுவான், அவன் தின்னுட்டு அவன் வீட்டிலே கிடப்பான். இப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பை சாதி சங்கம் உருவாக்குது. இதே மாதிரி ஒரு சில அரசியல் சங்கங்களும் இதே போல ஒரு ஒரு நிலைகளை உருவாக்குறாங்க. ஆனா இன்றைக்கு பதினெட்டு முதல் முப்பது நாடுகள் ஒட்டுமொத்தமாக ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்தி நீங்கள் சமரசமாக சென்று விடுங்கள் என்று என்று கூறிய போதும் ஒருவன் சமரசமாக செல்வதில்லை. சமரசம் என்கின்ற பேச்சுவார்த்தைக்கு இடமில்லை என்று ஒருவர் குறிப்பிட்டார். அதற்கு அடுத்த கட்டமாக மிகப்பெரிய ஒரு புரட்சி வெடித்துக் கொண்டிருக்கின்றது, உங்களுடைய குடும்பத்தை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் அல்லது உங்களையாவது காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று குறிப்பிட்ட போது எனது முதலில் எனது குடும்பம் அழிய வேண்டும், அதன் பிறகு நான் அழிய வேண்டும், இதுதான் நான் எனது மண்ணிற்காக செய்யக்கூடிய ஒரு தலைமை பண்பு என்று குறிப்பிட்டு தன்னை குடு தனது குடும்பத்தையும் அர்ப்பணித்து தன்னையும் அர்ப்பணித்துக் கொண்ட தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள். இதுபோல எந்த ஒரு கட்டமைப்புகளும் இன்றைக்கு இருக்கக்கூடிய எந்த ஒரு இராணுவ புரட்சியும் அல்லது எந்த ஒரு அரசாங்கமும் அல்லது எந்த ஒரு அரசியல் கட்சிகளும் இயக்கங்களும் இவைகள் போன்று இருக்காது. இது போன்ற எங்களுடைய தேசிய தலைவரை மையமாக கொண்டு அவருடைய தத்துவ சித்தாந்தங்களை கையில் எடுத்து கொண்டு வந்து இன்றைக்கு நாம் தமிழர் என்கின்ற ஒரு ஒரு கட்சியை உருவெடுத்து இதில் அனைவரும் பயணிக்கின்ற போது அனைவரும் நாங்கள் புரட்சியாளர்களாக புலிகளாக இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு இளைய தலைமுறைகளும் நாங்களும் புரட்சி செய்யக்கூடியவர்கள் என்ற மிகப்பெரிய ஒரு சிந்தனைகளுக்கு சிந்தனைகளுடைய கட்டமைப்புகளில் ஒவ்வொருவரும் செங்கலாக இன்று கட்டி வைக்க இன்று உருவெடு உருவெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த நாம் தமிழர் என்கின்ற ஒரு கோட்டை சில நேரங்களில் எமது விமர்சனங்கள், சில நேரங்களில் எமது கடுமையான தாக்குதல்கள் எப்போதும் ஒரு விதமான எங்களினுடைய கோட்டையை மற்ற திராவிடங்கள் மற்ற பாசிசங்கள் தகர்த்து விடக்கூடாது என்பதற்காகவே எம்மை போன்றவர்களெல்லாம் சமூக வலைதளங்களில் நாங்கள் எ- எதிர்மறை எதிர்மறை கருத்துக்களை சில விடயங்களில், சில காலகட்டங்களில், சில தருணங்களில் நாங்கள் பேசி வருகின்றதுக்கு ஒரு சூழலும் இருந்து கொண்டிருக்கின்றன என்பதை இளைய தலைமுறைகள் உணர வேண்டும். ஆகவே எனக்கு சீமான் மீது ஒட்டுமொத்தமாக விருப்பம் இல்லை, எனக்கு சீமானை பிடிக்கவில்லை, எனக்கு அவசியம் இல்லை. சீமானை விட பெரிய நபர் என்று நான் நினைத்துக் கொண்டிருக்கின்றேன், சீமானை விட பெரிய சிந்தனையாளர் என்று நான் நினைத்துக் கொண்டிருக்கின்றேன், சீமானை விட நான் கனடாவில் பணிபுரிந்து கொண்டிருக்கின்றேன் என்று நான் நினைத்துக் கொண்டிருக்கின்றேன். ஆகவே எனக்கு சீமான் ஒரு ஆளே இல்லை என்று கூட நான் நினைத்துக் கொள்ளலாம். ஆகவே கட்சியிலிருந்து வெளியேறிய இளைய தலைமுறைகள், கட்சியிலிருந்து வெளியேற வெளியேற கொண்டிருக்கக்கூடிய இளைய தலைமுறைகள், நீங்கள் எவராக இருப்பினும் வெளியேறுங்கள். அது உங்களினுடைய சொந்த விருப்பம், உங்களுடைய சொந்த கருத்துரிமை. உங்களுக்கு விருப்பம் இல்லையா விலகிச் செல்லுங்கள். ஆனால் வருகின்ற ஒவ்வொரு தேர்தல் காலகட்டங்களில் நாம் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது நமது கடமையாக இருக்கட்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நெ- நெருப்பு தமிழன்.